கட்டை விரலை கீழே வைக்கணும். சோத்து கால் ரெண்டு அது போல் குத்து விடு. அப்போ தான் தெரியும் முட்டி வள முடியுதா என்னென்னு, மடக்க முடியுதா இல்லையான்னு. அந்த நருள் திரும்பி போய் நிற்கக்கூடாது. துண்டை எடுத்துருங்க சாமி, ஒத்தடம் கொடுத்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம்.
ம். இல்லை இல்லை, எனக்கு அப்புறம் பண்ணிக்காது. அவன் இது பண்ணுவான், ரிஜெக்ட் பண்ணுவான் எங்க அவன் வீடியோவை.
ம்.
சுடுது.
இரு இரு இரு, பார்த்து பாரு. ஒரு கொஞ்சம் நேராக நேராக படு.
சத்தனாய் ஒரே வர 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 சரி.
சுடுது.
ஆயில் போட்டதை எடுக்கணும்ல.
ஆயில் அது ஒன்று வந்து அப்படியே ஆயில் இல்லை, அந்த இது பண்ணுறதா.
கத்தி வச்சு அறுத்து பிளேடு போட்டால் எப்படி இருக்கு? டாக்டர் கத்தி
சரி வந்து.
டாக்டர் கத்தி வச்சு பிளேட்டு வச்சு என்ன மயக்கத்தில் போட்டு வச்சுப்பான். உனக்கு முட்டியே வச்சுக்கணும்.
மயக்கத்துல போடுவான் மாத்திரை போட்டு.
இனிமேல் இது திருப்பக்கூடாது காலை. கட்டை வரல மேலே மேலே தூக்கி வைக்கணும்.
காலை அப்படி தூக்கி வை பற்றி.
ம், அதே பொசிஷனு.
கட்டை வரல நிலக்கே ஊணும்.
அதே பொசிஷனுக்கு இன்னும் கொஞ்சம்.
ஊனலைன்னா ஒன்றும் பார்க்க முடியாது, சொல்லிட்டேன் நான்.
அவர் பேரில் குறை சொல்லக்கூடாது.
கவலைப்படாத, ஒரு மாதிரி திரி வச்சிருக்க, கவலைப்படாத.
அப்படி இல்லைங்க, கடைசி வயிற்று இதோட சரி, இதுக்கப்புறம் எந்த வயிற்றுமே கிடையாது உனக்கு.
இல்ல, சரியா போச்சு, இதோட சரியா போச்சு. இவருக்கு வந்து என்கிட்ட நீங்க சரியா செய்யல வச்சுக்க, அவர் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாரு. ஒரு கவலைப்படாத.
கல்யாணம் பண்ண வேணாம்.
கல்யாணம் பண்ண வேணாம், வாய் அடங்கி இருந்தா போதும், நல்ல மாதிரியா இருந்தா போதும்.
அப்படியா? சரி சரி சரி, உனக்கு துணைக்காகம்மா, உனக்கு துணைக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுக்க.
எனக்கு துணையே பண்ணாங்க. உடம்ப நல்லா படுத்திட்டு என்னை விட்டு எட்டா போட்டு நான் உட்காந்துருக்கேன். அவ்வளோ உடம்பு என்ன நிறைய எவ்வளோ நிறைய கண்டுட்டு இருக்கேன் நான் தெரியுமா?
சரி சரி, ஓகே, சரி சரி ஆகிட்டு கவலைப்படாதெல்லாம்
என் உடம்பே போனது இந்த ஆளாக தான்.
இருக்கட்டும் இருக்கட்டும். வாலிபத்தில் உன்னை எவ்வளோ பார்த்துருப்பாரு.
ஒன்றும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆ, ஒண்ணுமே கிடையாதா? ஐயோ ஐயோ.
எந்த நேரமும் நல்ல பாம்பு கீரை பிள்ளை தான்.
ஆ, எத்தனை பிள்ளைங்க?
ஒரு பொண்ணு ஒன்று, பையன் ஒன்று.
சரி சரி, பையன் இருக்காரு
பையன் சென்னைக்கு போயிருக்கான் வேலைக்கு.
சென்னைக்கா? சரி சரி. பாப்பா என்ன வருதா?
ஊதுப்பட்டு பக்கம் சைடு புலியூர், அங்கே கிராமம் தான் அது.
பாப்பா வேலை பார்க்குதா?
அதெல்லாம் இருக்காங்க. பையன்லாம் கம்பெனியில் வேலை பார்க்குறான், பொண்ணுலாம் இல்லை. அது விவசாயம் தான், கொல்லை வேலை செஞ்சுட்டு வீட்டில் தான் இருக்கு. அதுக்கு 4 புள்ளியோ,
சரி, பரவாயில்ல.
பையன் இருக்கானா?
3 பொண்ணு, ஒரு பையன், குடிகார பையன்,
போதும் போ.
மருமகனா?
பேரன்.
பேரன் குடிக்காரனா?
ஐயோ,
ஐயோ ஐயோ. கல்யாணம் ஆயிடுச்சா?
பொண்ணு கல்யாணம் ஆகல இன்னும், பொண்ணு பார்த்துருக்காங்கன்னா அமையல.
சரி சரி.
பையனுக்கு ஒரே பையன் தான். அவங்க அந்த ஒரு பிள்ளையோட போதுன்ட்டாங்க. அவங்க வருமானத்துக்கு தகுந்த மாதிரி தான் புள்ளன்ட்டாங்க.
மருமகன் குடிக்காரா?
மருமகெல்லாம் குடி குடிச்செல்லாம் அவர் நிறுத்திட்டாரு. 20 வருஷம் அவர் குடிக்க மாட்டார்.
ம், மகன் குடிக்க ஆரம்பிச்சான்.
மொபா குடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
அப்பா செஞ்ச வேலை புள்ள செய்யணும். உலகத்துல மது வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னா ஏதோ வேலை செஞ்சோம் அந்த காலத்துல உடம்பு வசதிக்காக ஏதோ ஒரு அப்பெல்லாம் சரக்குகள் காய்ச்சல சரக்கு நல்ல சரக்குகள். இப்பெல்லாம் வந்து உடனடியே அவனுடைய கல்யாணம் பண்ணாத குடிக்கிறாங்கன்னு சொன்னாக்க அவனுடைய கம்ப்ளீட்டா லைஃப் பூரா போயிடுது. ஆண்மை சுத்தமா குறைச்சிடும், குழந்தை பாக்கி இருக்காது, கருவணுகள்லாம் போயிடும்.
அதான் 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 பண்ணுது இப்போ, அது மாதிரி தான் பண்ணுது.
அப்புறமா எனக்கு குழந்தை இல்லை, அது இல்லை, இது இல்லை, பல பிரச்சனைகள்.
சூடு ஆறிடுச்சு.
ஐயா மெல்லமா அப்படியே வந்துருங்க. அப்படியே வந்துருங்க.
அப்படியே முட்டி போட்டு ஏற்றுரு.
எந்திரிச்சு சும்மா அப்படியே வச்சு நடந்து பாருங்க.
முட்டி போடு, அப்படியே முட்டி போடு, முட்டி போடு.
அந்த முட்டி வச்சு நடந்து பாருங்க. கொஞ்சம் அப்படியே பொறுமையா இருந்துருங்க.
பெண்ணாத கூட அதே பொசிஷனில் முட்டி போட்டு எழுந்திருக்கணும். ஆ, அதே இதில் முட்டி போடு.
சோப்பு இருக்காமா? சோப்பு இருந்தா கொஞ்சம் கொடுமா.
ஆறிடுச்சு பொண்ணா
கை சும்மா தேய்ச்சி
அதே தான். காலை பின்னக்கூடாது, பின்னுற பாரு.
அப்படியே
பெண் இருட்டு இப்போ அப்படிதான் இருக்கும். ஒரு நாள் இருக்கட்டும். என்ன கூட ட்ரை பண்ணிட்டே இருக்கேன்.
காலை எடுத்து கீழே போடு, பின்னக்கூடாது.
அது
சரி, வாங்க தம்பி.
டெய்லி படுத்தினா இப்படி தான் ஏந்திருக்கணும், புரியுதா? எந்த பொசிஷனில் ஒரு கிழிச்சு படுத்திருந்தாலும் இதே பொசிஷனில் தான் ஏந்திருக்கணும். நீ வேறு பொசிஷன்லன்னா திருகிக்கும். அந்த காலை கீழே தூக்கி வச்சு ஸ்டிக்கை பக்கத்தில் வச்சு இல்லைன்னா சேரை பிடிச்சிக்க, அப்படியே லைட்டாக ஏந்திரு, பொறுமையாக ஏந்திரு.
காலை மடக்காத.
டெய்லி அவசரப்பட்டு ஏந்திரக்கூடாது.
காலை தூக்கி இந்த பக்கமும் தனியாக போட்டு எழுந்துரு.
இதே பொசிஷனில் தான் வரணும்.
காலை ஏன் மடக்கி பிடிச்சிக்க?
பக்கத்தில்
மடக்கிறத மடக்கிறத அப்படியே கொஞ்சம் கொஞ்சம்
கால் வரலம்மா.
எடுத்து போட்டுக்க, எடுத்து போட்டுக்க, அப்புறம் கட்டிக்கலாம்.
காலை எடுத்து போட்டு கேட்டா சிக்கு வேணுமா?
ஆ, அவர் எப்படி ஏந்திரிக்கும்
முன்னாடி கொடு, முன்னாடி எடுத்துகிட்டு வாமா.
இந்தா
இதே பொசிஷன்லாம் காலையில் படுத்தாலும் நைட்டு படுத்தாலும் ஏந்திருக்கணும்.
இந்த காலை தூக்கி எடை போடு. இந்த மாதிரி போட்டுனா ஏந்திரிக்கும்.
மறையுது.
இரு வரேன்.
இருமா இருமா, நீ ஒண்ணுமா, உனக்கு தெரியுமா, விடுமா, நீ ஒன்றும் சொல்லாத, நான் பார்த்து சரி பண்ணிக்கிறேன், ஒன்றும் கவலைப்படாத.
பொறுமையாக பொறுமையாக.
அவருக்கு இருக்கட்டும் இருக்கட்டும், அது சரியா வந்துடும்.
அப்படி இல்லைங்க, அந்த காலை அப்படி பின்னி பின்னி போட்டு போட்டு தான் உங்களுக்கு எடுத்துட்டு அந்த காலை.
நான் 2 நாளைக்கு இழுத்தாக்க சரியா போடுமா, 2-3 நாளைக்கு இழுத்தா அப்புறம் வந்துடும்.
சரி,
ஒரே நேரத்தில் வராதுமா.
கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு சாப்பாடு கொடு, சாப்பாடு கொடு. ம், சாப்பிட்டு இருந்தாருன்னா இந்த வெளில இன்னும் வலி அதிகமாக இருக்கும், சாப்பாடு வெளில வந்துடும்.
சாப்பாடெல்லாம் கொடுக்கல, சும்மா ஒரு தண்ணி மட்டும் கொடுத்தோம் கேட்டா மாதிரி.
ம், அது கொடுக்கலாம்.
காலையில
ஆ, என்ன கொடுக்கலாம் அவருக்கு சாப்பாடு?
நம்ம சாப்பாடுமா, சாப்பாடு கறி மீன்லாம் கொடுக்காதம்மா.
ஆ, அதெல்லாம்.